முன்பு ஒரு நாள் என்னை இகழ்ந்து ஓடி வந்து பிடித்து சிறையில் வைத்த கள்வனான என் பகைவன் பானுகோபன் இன்று பகல் இறப்பான். அதனை நான் காண்பேன். ஆதலால் நான் விரைவில் செல்ல வேண்டும் என நினைத்தவன் போன்று ஒளியுடைய வெப்பக் கதிர்களை வீசிக்கொண்டு கிழக்கு திசையில் சூரியன் உதித்தான். இவ்வாறு சூரியன் மனதில் நினைக்கும் இக்காட்சியை எள்ளல் செய்து என்னை பற்றியே சிறையகத்திட்ட கள்வன் இப்பகல் முடிந்திடும் அன்னது காண்பான் பெள்ளெனப் படர்வேன் எனப் புந்திக் கொண்டவன் போல் ஒள்ளலர் கதிர்வீசியே ரவி வந்துதித்தான் என்று கச்சியப்பர் நயம்படப் பாடுகிறார். அமைச்சன் தர்மகோபன் இறந்ததை அறிந்த பானுகோபன் சூரனை காணச் சென்றான். முருகனின் ஆற்றலை அறிந்திருந்த பானுகோபன் சூரனிடம் போரினை தவிர்க்க வேண்டினான். பானுகோபன் சூரனிடம், நான் பாட்டி மாயை சொல்லிக் கொடுத்த படையை விடுத்து வீரவாகு முதலான அனைவரையும் தூய நீர்க்கடலில் வைத்தேன். தேவர்கள் அதனை சொல்லக் கேட்டு வேலை விடுத்து அவர்களை மீட்ட சேயான கந்தவேலை வெல்வது அரிது என்று கூறினான். பானுகோபன் சொல்லும் இச்செய்தியை மாயை தந்த சொல் படையினால் செருணரை மயக்கி தூய நீர்க்கடல் இட்டனன். சுரரது புகல ஆய காலையில் வேல் விடுத்து அவர் தமை மீட்ட சேயை வெல்வது கனவிலும் இல்லையால் தெரியின் என்று சித்திரம்.